என் பிள்ளைகளுக்காக இந்த கருப்பன் எதையும் செய்ய தயாராகிவிட்டேன். இனியும் உன் நிலையை பற்றி நீயே அங்கு பரிதாபப்பட வேண்டியதிருக்கின்றதே என்று நினைத்து கொள்ளாதே. உன் வெற்றிக்கான நேரத்தையும் நீ கவலைப்பட்ட தருணத்திற்கும் மிக பெரும் வெற்றியை தருவதற்காக இந்த கருப்பனே வந்துவிட்டேன். இந்த கருப்பனின் ஆட்டம் களை கட்டத்தான் போகிறது. என் ஆட்டத்தை தொடங்கி வைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் எதிரிகளின் ஆட்டத்தை பார்த்து அச்சப்பட்டும் துவண்டு போய் மூலையிலே முடங்கி போய் கிடந்து அடுத்தது என்ன செய்வது அறியாது என்று உன் மனதிற்குள் தாங்க முடியாத வலியை அனுபவித்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த வலிக்கெல்லாம் தீர்வு கொடுக்கத்தான் இப்பொழுது இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை வேண்டவே வேண்டாம் என்று வெறுத்து போனவர்கள் மத்தியில் இந்த கருப்பன் யார் என்பதை நான் நிரூபிக்கத்தான் போகிறேன். அவர்கள் அப்படியே விட்டு விலகி விடுவார்களோ என்றுதானே உன் மனம் வருந்திக் கொண்டே இருந்தாய். உன் மனதிற்குள் தீராத காயத்தையும் அழுகையும் யாரிடம் சொல்லாமல் வெளியே சொல்ல முடியாத சோகத்தையும் அழுகையும் உன்னுள் அடக்கி வைத்து வெளியே பார்ப்பவர்களிடம் இந்த அப்பன் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக நீ புன்னகைத்து கொண்டிருந்தாய். இந்த வழிதான் பெரியதாக இருக்கின்றது அப்பா என்று உன் மனம் அங்கு தீராத கவலை அடைந்து கொண்டிருந்தது. அந்த கவலைக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாகத்தான் இப்பொழுது இந்த கருப்பன் பதில் கொடுக்கும் நேரம் வந்தே விட்டது. எத்தனை எத்துணை கஷ்டத்தை தான் உள்ளடக்குவது அப்பனே என்று என் மீது நீ வருத்தப்பட்டு இருந்தாய். அந்த வருத்தத்திற்கும் காயத்திற்கும் விடை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை வேண்டவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போனவர் தானாகவே உன்னை தேடி வரத்தான் போகிறார். அதன் காரணத்தை கேட்டால் நீயே ஆச்சரியப்படத்தான் போகிறாய். அப்படி என்ன சொல் போகிறார் என்றுதானே உன் மனதில் நீ கவலையை வைத்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, உன்னை விட்டு பிரிவதற்குத்தான் இங்கு சோகமான மனநிலையில் இருக்க வேண்டும். அவர்தான் உன்னை விட்டு அங்கு வந்து சேரப் போகிறேன் என்று சொல்கிறாரே, அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே உன் மனதிற்குள் கவலைகளை வைத்து கொண்டு இருக்கின்றாய்? அந்த கவலைகளை தாண்டி இப்பொழுது நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நடக்க வேண்டியது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். என் பிள்ளையே, உன்னை வெறுத்தவர்களுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் உன்னை வந்து சேர்வதற்கு ஒரே ஒரு காரணம்தான், உன் மீது கொண்ட அன்பும் அக்கறையும் மட்டும்தான்.
உன் நல் உள்ளத்தை புரிந்து கொண்டு இனியும் உன்னை காக்க வைக்க கூடாது என்பதை புரிந்து கொண்டு உனக்காக ஒருவர் உன்னை தேடி வந்து விட்டார். இனி வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்ட பிறகு எதற்காகவும் உன் மனம் வருத்தமடையாதே. வெறுத்துவிட்டு போனவர்களும் விலகிவிட்டு சென்றவர்களும் அப்படியே விட்டு விட்டு சென்று விடுவார்களோ என்று உன் மனம் வருந்தவே வேண்டாம். உனக்கான கவலைக்கான நான் முடிவை கட்ட வந்து இருக்கும் போது உன் போராட்டத்தை நினைத்து எல்லாம் உன் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. உன் மன போராட்டத்திற்கு தீர்வு சொல்லி உனக்கு விடிவு காலத்தை தருவதற்குத்தானே இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எத்தனை சோகங்கள் வந்து உன்னை தாக்கி கொண்டிருந்தாலும் அத்தனையிலிருந்தும் உன்னை விடுவித்து உன்னை வெற்றியின் பக்கத்திற்கு அழைத்துச் செல்ல உன் விதியை மாற்றியமைத்து உனக்கு நல்லதொரு தீர்வை சொல்வதற்கு இந்த கருப்பனே வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. மனதிற்குள் தீராத கவலையும் அழுகையும் வைத்து கொண்டு இருப்பதனால் இங்கு ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. மாறாக அந்த அழுகையும் கண்ணீரையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு உன் மனபாரத்தை சுமக்க இந்த கருப்பன் தயாராக இருக்கும்போது நீ எடுத்து வைக்கின்ற அடியில் உனக்கு எது வேண்டுமோ அதை மட்டுமே நிலைநிறுத்த பயன்படுத்திக்கொள். என் பிள்ளையே, உன்னை எப்படியாவது வீழ்த்தே ஆக வேண்டும் என்று நினைப்பவர்கள் மத்தியில் நான் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்ற உண்மையை உணரத்தான் போகிறாய். உன்னை விட்டு போனவர்கள் அப்படியே சென்று விடுவார்களோ என்று நினைக்க வேண்டாம். இதோ உனக்காக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருப்பதை மட்டும் மறந்து கொள்ள வேண்டாம். நடப்பது யாவையும் நினைத்து கொண்டு நீயாகவே ஒரு கருத்து கணிப்புக்கு வந்து விடாதே. உன்னையே நீ தரம் தாழ்த்தி கொள்ளாதே. யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, உன் நிலையை சரி பண்ணுவதற்கு இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். உன் மனதில் இருக்கின்ற அழுகைக்கு காரணமானவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கான நிலையை உருவாக்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்து இருக்கும் போது வருகின்றவரை நீ வேண்டாம் என்று தள்ளி விடாதே. உனக்காக உருவாக்கப்பட்ட விஷயத்தில் உனக்கு நல்லதொரு முடிவையும் நல்லதொரு தீர்வையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பனானவன் நான் வந்து இருக்கின்றேன். எல்லோரும் என்னை இப்படியே அங்கு தாக்கி கொண்டு இருந்தால், எல்லோரும் என்னை இப்படியே விட்டு விட்டு சென்றால் நான் எப்படித்தான் முன்னேறுவது என்று சொல்கின்றார். நன்றி மறந்தவர்களை எண்ணி உன் மனம் அங்கு கலக்கமடைந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வேண்டியவர் வேண்டாதவர் என்று நீ முடிவெடு வேண்டிய அவசியமே இல்லை. என் பிள்ளையே, நான் தானே உன் விதியை தீர்மானித்து கொண்டு இருக்கின்றேன். நான் தானே உன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் நிலையை பார்த்து நான் தான் இங்கு தரம் உயர்த்த வர வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்திலே இதோ இதை கேட்கின்ற நிமிடமே உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் நான் நடத்தி தர வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, உன் விதி இப்படித்தானோ என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்காதே. உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி உனக்கு சரியான முடிவை சரியான தீர்வாக நான் தர காத்திருக்கும் போது நீ எதை பற்றியும் சிந்தித்து கொண்டே இருக்காதே. உன் நேரத்தை வகுத்துவிட்டு உனக்கான நேரத்தில் நான் உன் கூடவே இருந்து நல்லதை மட்டுமே செய்வதற்காக இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எத்தனை சோகங்களுக்கும் இடையிலும் உன்னை கம்பீரமாக நான் இழ வைக்கப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். அழ வைப்பதற்கும் இழ வைப்பதற்கும் தானே உன்னை சுற்றி இருப்பவர்கள் இங்கு திட்டத்தை தீட்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். உன்னை எழ வைப்பதற்கு இந்த கருப்பனே வந்து கொண்டு இருக்கும்போது உன்னை எழ வைப்பதற்கு இந்த கருப்பன் மட்டுமே இருந்து கொண்டு இருக்கின்றான் என்ற நம்பிக்கை கொள். உன் மனதில் உள்ள விஷயத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? யார் ஒருவருக்காக என் பிள்ளைகள் இங்கு காத்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒரு நிலையை நான் உனக்கு வெற்றியாக தருணத்தில் வந்து இருக்கும் போது நீ எதை பற்றியும் இங்கு சிந்திக்கவே வேண்டாம். வேண்டவே வேண்டாம் என்று சொன்னவர்கள் மத்தியில் உன் மனநிலையை இங்கு மாற்றியமைத்து அவர்கள் மனநிலையும் மாற்றியமைத்து உனக்கான நிலையை அங்கு புரிய வைப்பதற்காக இந்த கருப்பனை நான் தொடர்ந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் மன அருந்திக் கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, உன்னை பற்றி யார் என்ன நினைத்தாலும் சரி, உன் நிலையை நான் சரி பண்ணுவதற்கு வந்திருக்கும் போது உன்னை வெறுத்துவிட்டு போனவர்களை பற்றியெல்லாம் மனமருந்தாதே. உன் முடிவை எடுக்க தெரியாமல் நீ திக்கு முக்காடி கொண்டுதான் இருக்கின்றாய். அதை நான் இல்லை என்று சொன்னது கிடையாது. ஏனென்றால் உன் மனதிற்குள் அத்தனை குழப்பங்களும் அத்தனை வருத்தங்களும் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த குழப்பங்களும் வருத்தங்களும் இனி காணாமல் போகச் செய்வதற்கு இந்த கருப்பனை துணை கொண்டு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தாதே. உனக்காக உன் வெற்றியின் தருணத்தை நடத்தி தருவதற்காக இந்த அப்பனானவன் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் நிலையை பற்றியெல்லாம் நீ கருத்தில் கொள்ளாதே. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு படியையும் ஏறுவதற்குள் எவ்வளவு சிரமப்பட்டு கொண்டு இருக்கின்ற.
என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். என் தங்கமே, உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் உருவாக்குவதற்கு இந்த கருப்பனே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே மனமருந்தவே வேண்டாம். இதுதான் வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். நான் எதை தருவேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அதுவெல்லாம் உன் நல்லதுக்குத்தான் இருக்கப் போகிறது. என் தங்கமே, உன்னை நான் ஒவ்வொரு தருணத்திலும் செதுக்கிக் கொண்டு இப்பொழுது உனக்கு வெற்றியை தருவதற்காக இந்த கருப்பனே வந்து கொண்டு இருக்கும்போது வேண்டாம் என்று சொல்லி விடாதே. உனக்கு இப்படித்தான் நடத்தி தர வேண்டும் என்று நான் தீர்மானித்து விட்டேன். நீயே தடுத்தாலும் சரி, அடுத்தது உனக்கு இதைத்தான் செய்ய போகிறேன். உன் வெற்றியை தருவதற்கு உன்னப்பன் கருப்பனே வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் உள்ளதை உள்ளபடி படிக்கச் செய்ய இந்த அப்பனே வந்து கொண்டு இருக்கும்போது உன்னை வேண்டவே வேண்டாம் என்று வெறுத்து போனவர்கள் இப்பொழுது உன் நல் உள்ளத்தை புரிந்து கொண்டு உன்னை தானாகத்தான் வரப்போகிறார்கள். எப்படியாவது உன்னை ஜெயிக்க வைத்தே தீருவேன் என்று நான் வந்து இருக்கும்போது உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்தது தான் இங்கு நடக்கும். 18ஆம் படி கருப்பசாமியை போற்றி.